Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடலை பருப்பு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து ஒரு கிளாத்தில் காய வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் நல்லா ஈரம் போகிற வரைக்கும் காய வச்சுருங்க. இப்போ பாருங்கள், காஞ்சிருச்சு. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை போட்டு பொரிச்சிடுவோம். போடும்போது இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க, இல்லைன்னா மேலே தெறிக்கும். இந்த நுரெல்லாம் நல்லா அடங்கின பிறகு நம்ம இதை எடுத்துடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறதை விட வீட்டில் செய்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஏன்னா கடையில் எந்த எண்ணெயில் செய்கிறாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒரு தட்டில் டிஷ்யூ பேப்பர், வீட்டில் இருக்கோம்ல அந்த டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நம்ம அது மேலே இதை போடலாம், ஏன்னா எண்ணெய் உரியறதுக்காக. இதே மாதிரியே மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். நான் எல்லாமே பொரித்து எடுத்துட்டேன். அந்த எண்ணெயிலே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருவேப்பிலை போட்டதும் தீஞ்சிரும். வறுத்தாச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம அந்த கடலைப்பருப்பு பொரிச்சு வச்சுருக்கோம்ல அதில் போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை வறுத்து எடுத்து கடலைப்பருப்பில் போட்டுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு உப்பு போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர். இப்போ அந்த உப்பும் மிளகாத்தூளும் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு ரெடி ஆயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.